அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 78வது சுதந்திர தின விழாவை கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல எல்லாரோடைய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நாட்டுல சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு, இங்க கிரைமோட பெர்சன்டேஜ் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு, இந்த சூழ்நிலையில என்ன விதமான சுதந்திர தின விழாவை கொண்டாட சொல்றீங்கிற வகையில தான் இன்னைக்கு பலரோட போஸ்ட் இருந்துட்டு இருக்கு. ஒரே ஒரு விஷயத்தை தான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும். கிட்டத்தட்ட இதே 78 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட சிக்கிட்டு எத்தனையோ நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்கக்கூடிய அந்த உயிர் தியாகத்தை நினைவு கூர்ற வகையில தான் இந்த சுதந்திர தின விழாவையும் நம்ம நாட்டோட ஜனநாயக ஆட்சி பொறுப்பு வந்த நாளாக இருக்கக்கூடிய குடியரசு தின விழாவையும் நம்ம வந்துட்டு கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத விட மதித்து நினைவு கூர்ந்து மரியாதை செலுத்திட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு உடனே எடுத்ததும் நாட்டுல இந்த அளவுக்கு கிரைம் நடந்துட்டு இருக்கு, பெண்களுக்கே பாதுகாப்பு இல்ல, இதுல எந்த இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பலரும் போஸ்ட் போட்டுட்டு இருக்குமே, இதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளையும் அதிகார பொறுப்புல இருந்து தட்டி கேட்க வேண்டிய அதிகாரிகளையும் நம்ம யாருமே கொஷின் பண்ணாம நமக்காக உயிர் தியாகங்களை செஞ்சிருக்கக்கூடிய அந்த தியாகிகளோடைய நினைவையும் மரியாதையும் போற்று விதமாக நம்ம இன்னைக்கு நினைவு கூர்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சுதந்திர தின விழால மட்டும் வந்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்களே, எல்லாருக்கும் ஒரே ஒரு பதில் தான், இது கொண்டாட்டத்திற்கான தினமல்ல, அவர்களுக்கான மரியாதையும் மற்றும் அவர்கள் செஞ்ச இந்த தியாகத்தையும் நினைவு கூர்ற வகையில தான் நம்ம இந்த சுதந்திர தின விழாவையும் குடியரசு தின விழாவையும் கொண்டாடிட்டு இருக்கோங்கிறத மறக்க வேண்டாம், இந்த நாளை புறக்கணிக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து.